ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையை, என்னுடைய திருவுருவத்தை தொடக்கூடிய பாக்கியம் இன்றைய தினத்தில் நீ பெற்று விட்டாய். உன் வாழ்க்கையில் இனி கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு தருணங்களும் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய தருணங்களாக இருக்கும். உன்னை சிலர் அலட்சியம் செய்கின்றார்கள் என்று நினைக்காதே. உன்னை சிலர் அவமதிக்கின்றார்கள் என்று புலம்பாதே. எல்லா விதமான மனிதர்களும் நம்மை சுற்றி இருக்கத்தான் செய்வார்கள். அதற்காக யாரையும் பழிவாங்கும் எண்ணமோ பகைமை உணர்வோ உனக்குள் சிறிதும் எழக்கூடாது. அன்பு என்ற ஒன்று உன்னுடைய மனதில் மையமாக வைத்திருந்தால் அனைத்தும் உன்னை சுற்றி நலமானதாக மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். பகைமை என்ற ஒன்று உன்னுடைய மனதிற்குள் எழ ஆரம்பித்து விட்டால் நிம்மதியானது தொலைந்துவிடும். பிறர் உன்னை குறை கூறுகின்றார்கள் என்று அவர்களையே நினைத்து நினைத்து நீ உன்னுடைய நிம்மதியை இழக்காதே. யார் உன்னை குறை கூறினாலும் நீ அதற்கு ஆளாகிவிட முடியாது. உன்னை பற்றி உனக்கு தெரியும், இந்த முருகனுக்கு தெரியும், வேறு யாருக்கும் தெரிய வேண்டும் என்ற அவசியம் துளியும் கிடையாது. உன்னை புரிந்து கொள்ளாதவர்களை பற்றியோ விமர்சனங்களை அள்ளி தெளிப்பவர்களை பற்றியோ குறை கூறுபவர்களை பற்றியோ நீ ஒரு பொழுதும் கலக்கம் கொள்ளாதே. உன்னுடைய மனதை நீ தெளிவாக வைத்திரு. அந்த தெளிவுதான் உன்னுடைய செயலில் வேகத்தை கொடுக்கும். அந்த வேகமானது உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னேற்றத்தை காண உறுதுணையாக இருக்கும். என் அன்பு குழந்தையே, இனிமேல் தேவையில்லாத விஷயங்களை என்னிடம் வந்து சொல்லிக்கொண்டு இருக்காதே. உன்னுடைய வாழ்விற்கு எது தேவை என்று எனக்கு தெரியும், அதை நானாக கொடுப்பேன். எனக்கு நல்லதை செய்து கொடு முருகா என்று மட்டும் நீ என்னிடம் வேண்டு போதும். இதை செய் அதை செய் என்று எனக்கு நீ ஆணையிட வேண்டாம் என் குழந்தையே. உனக்கு நல்லதை என் நேரமும் செய்ய நான் தயாராகத்தான் இருப்பேன். எதை கொடுத்து எதை எடுத்து உன்னை மகிழ்ச்சியாக வைக்க வேண்டும் என்று இந்த முருகனுக்கு தெரியும். பக்தியோடு என்னை தொடர்ந்து வணங்கி வா. உன்னுடைய வாழ்க்கையில் தேவையான அனைத்து வளங்களும் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். தற்சமய பிரச்சனையை நினைத்து வருந்துகின்றாயா? அந்த பிரச்சனை விடியற் காலையில் ஒன்றும் இல்லாமல் போய்விடும். பிரச்சனை என்ற ஒன்று உன்னை போட்டு வாட்டி வதைத்து கொண்டிருக்கின்றது அல்லவா? என்னென்ன பிரச்சனைகள் இக்கணம் நீ பெற்றிருக்கின்றாயோ அந்த பிரச்சனைக்கு எல்லாம் காலையில் தீர்வும் கிடைத்துவிடும். உன்னை சுற்றி இருக்கும் எல்லோரையும் உன்னுடைய சொற்களாலும் செயல்களாலும் திருப்திப்படுத்திவிட முடியுமா? அப்படி நடக்காது என் குழந்தையே. அனைவருக்கும் நீ நல்லவனாகவும் வாழ முடியாது. உன்னுடைய விஷயத்தை மட்டும் நீ தொடர்ந்து மனசாட்சிப்படி செய். அது பிறர் மத்தியில் எந்த ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் அதற்காக நீ வருத்தப்படாதே. யார் அதை எப்படி எடுத்துக்கொண்டாலும் அதை நினைத்து நீ கலங்காதே. நீ சரியாக செந்தை செய்தாய் என்று உன் மனதிற்கு தெரிந்தால் போதும், இந்த முருகனுக்கு தெரிந்தால் போதும். வேறு எதை பற்றிய சிந்தனையும் உனக்குள் வேண்டாம்.
உன்னுடைய வாழ்க்கையில் தேவையான அனைத்து வசதிகளையும் வாய்ப்புகளையும் நான் பெற்று தருவேன். சந்தோஷமானது நிலைத்து நிற்கும்படி நான் வழி செய்வேன். நீ என்னிடம் கேட்டு காத்திருக்கும் வரம் உனக்கு கிடைக்கும். இத்தனை நாள் காத்திருந்தது நல்லபடியாக கைகூடியும் வரும். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.